இப்போ மாநாடு பற்றி சொன்னீங்க. இந்த வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு மாநாடை போட்டு அவர் தமிழ்நாடு முழுக்க தேவையில்லாம காசு செலவழிச்சுக்கிட்டு இருக்காரு. பெண்களுக்கே பா
election பா ஏன்பா அப்புறம் அவங்க செலவு பண்ணுறாங்க, என்ன ஒன்றரை லட்சம் கோடி வச்சிருக்காங்க, பன்னெண்டு செலவு கொடு.
பால்வாடி போகிற பிள்ளைய கற்பழிக்கிறாங்க, பாதுகாப்பு இல்லை. ஆனால் இவர் வெல்லும் தமிழ் பெண்கள்னு போடுறாரு.
அது மட்டும் இல்லை, அதில் ஒரு விஷயம் சொல்கிறாரு, இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுன்ட்டு குசாமல் சொல்கிறாரு. விடு பாவத்தை. ம்
அந்த மாநாட்டில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே தங்கச்சியோட கையை பிடிச்சி இப்படி தூக்கி வாழை தூக்கி காட்டுறாரு, தங்கச்சி தான் அடுத்து அப்படின்ற மாதிரி. ஆனால் எல்லா மாநாட்டிலையும் தான் மகனை தான் முன்னிலைப்படுத்துவார் Udhayanidhi யை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா அறிவாலயத்தில் அந்த தங்கச்சிக்குன்னு ஒரு தனி அறை வந்து ஒதுக்கி கொடுக்குறாங்க பொதுச் செயலாளருக்குன்னு. ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி அறை யாருக்கும் கொடுத்தது கிடையாது. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா அமித்ஷா வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாரு, பிறந்த நாள் வாழ்த்து, ஹாப்பி பர்த்டே kanimoliன்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து வெளிநாடுக்கு அனுப்புகிறாங்க. இந்த போரை பற்றி பேசுறதுக்கு பாஜகல இருந்து திமுக காரங்களை இவங்க வெளிநாடு அனுப்புறாங்க, அதை பத்தி பேசுங்க. இப்போ பாஜக வந்து kanimoliயை நெருங்கி வந்துட்டாங்க, kanimoliயை வச்சு தான் ஆட்டத்தை கலைச்சிருவாங்களோ அப்படின்ற பயத்துல இவங்களை முன்னிலைப்படுத்துறாரா சார்?
நைட்டு வீட்டில் சோறு வேணுமா வேணுமா?
வேணும்.
வேணும்ல, அண்ணி சோறு போடாது, புரியுதா? என்ன ரீசன்னா பெண்கள் வாக்கு ரொம்ப முக்கியம், ஓகேவா? இந்த மாநாட்டம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இளைஞரணி மாநாடை மட்டும் ஒரு ஊருக்கு நடத்திட்டு மகனை தான் தூக்கி பிடிச்சிட்டு இருந்திருப்பார். பெண்கள் வாக்கை எப்படி வர வைக்கிறது? ஏற்கனவே வாய்க்கு வாய் சொல்கிறீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்கலேருந்து கிழவிங்க வரைக்கும் பாதுகாப்பு இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்றது இந்த விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த பெண்கள் வாக்கை வாங்குறதுக்கு சரி இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கலன்னு பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்ட்டு இன்னொருத்தன் சொல்லிட்டேன். அதனால் அப்போ எப்படி கவருவீங்க பெண்கள் வாக்கை? அதனால் இந்த வேலை. ஆனால் இப்போதே சொல்லிவிடுகிறேன், Stalin அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது.
சார் எங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கு சார். நீங்க சொல்லுங்க.
சொல்கிறேன், நெல்லை மற்றும் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதிகளில் kanimoli அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று நூற்றுக்கணக்கான விருப்ப மனுக்கள் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இப்போவே சொல்கிறேன், அவங்க எம்பி தானே, சிட்டிங் எம்பி தானே, நீங்கள் எங்கள் தொகுதியில் போட்டியிடுங்கன்ட்டு இந்த விருப்ப மனு வாங்குவாங்கல்ல, டார்ச் லைட் கட்சி கூட வாங்கினு இருக்குது.
ஆமாம் சார்.
அது மாதிரி எத்தனை பேர் ஃபைல் பண்ணுறாங்க மட்டும் பாருங்கள். ரெண்டு மாவட்டத்தில், நெல்லையில் இருக்க நெல்லை மற்றும் தூத்துக்குடியில் இருக்க எல்லா தொகுதியிலையும் பல மாவட்டங்களை ஃபைல் பண்ணுவாங்க.
அழகிரி மாதிரி இவங்களை வந்து ப்ரொமோட் பண்றாங்களா சார் then மாவட்டத்தில்?
தென் மாவட்டத்தில் மூன்றாவது முறையாக எம்பியாக இருக்கிறார் kanimoli. மாவட்டம் முழுக்க செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது. ஒரு கணிசமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் அவர் பின்னால் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மொத்தத்தையும் மகனுக்கே கொடுத்துட்டிங்கன்னா இந்த குடும்பத்துக்காக வாங்காத காசுக்காக ஆறு மாதம் ஜெயிலில் இருந்த அவங்களுக்கு என்ன தான் இருக்குது? நான் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சியில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருக்கிறேன். kanimoliயாக இருந்து யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்போ kanimoli அமைதியாக அண்ணன் சொல்கிறாரு, வந்து பிரச்சாரத்தை பண்ணிவிடுவோம் அப்படின்னு. Udhayanidhi சிஎம் ஆகிறதுக்காக பிரச்சாரம் பண்ணுவாங்க.
சீனியர் இவங்க தான் பார்ட்டியில் அப்போ கூட.
கட்சிக்காக குடும்பத்துக்காகவும் ஜெயிலுக்கு போயிருக்காங்கப்பா. உங்கள் அம்மா போயிருக்கோம் ஜெயிலுக்கு, கரெக்டா? துட்டு வாங்கினது நீ, ரெண்டாயிரம் கோடி ஷாகித் பல்வாட்டை வாங்கினது நீ, ஜெயிலுக்கு யார் போனது?
ஆமாம், அவங்க
சரி, அவங்கள டெல்லிக்கு ஒதுக்கி விட்டீங்க, டெல்லியிலேயாவது அரசியல் பண்ண வைக்கிறீங்களா? அங்கே மருமகன் போய் அரசியல் பண்ணுறாரு. அப்போ என்னதான் வேலை அவங்களுக்கு? இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சிருது, Udhayanidhi சிஎம் ஆயிடுவார். ஆயிடுவாரா? ஒரு வருஷத்தில் ஆயிடுவார்.
ஆயிடுவார்.
kanimoliக்கு என்ன ரோல் கட்சியில்?
எதுவுமே இல்லை, சும்மா தான் இருக்கணும்.
Udhayanidhi வாழ்கன்னு போய் கத்திட்டு நிற்கணுமா பின்னாடி?
அடுத்து இன்பநிதி வாழ்கன்னு கத்தணும் அக்கா அண்ணி.
கத்தணும். kanimoli பார்க்கும்போது இவ்வளோண்டு பையன் தானேப்பா Udhayanidhi, எப்படியாவது எனக்கு எம்பி சீட்டு கொடுங்கன்னு போய் கேட்கணுமா? இதோட விட்டா முப்பத்தொன்று kanimoliக்கு வயசாகிடும். யோ வேஷ்டி அந்த அம்மா. நான் இப்போ திமுகவில் kanimoli ஆதரவாளராக இருந்தேன்னா நினைப்பானா நினைக்க மாட்டேன். இந்த அம்மா பின்னாடி போகிறதுக்கு போய் இன்ப நிதி வாழ்க்கைன்னு சொன்னாலும் நாலு பதவி கிடைக்கும் நினைப்பான்னு நினைக்க மாட்டேனா? So this is a do or die election.
எடப்பாடிக்கும் சரி, Stalin உக்கும் சரி, kanimoliக்கும் சரி, இது வந்து வாழ்வா சாவா எலெக்ஷன்ன்ற மாதிரி சொல்றீங்க.
தமிழக மக்களுக்கே வாழ்வா சாவா தேர்தல்.
அதுதான் சார் ரொம்ப பெரிய ட்விஸ்ட்.
தம்பி, நான் வந்து எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதனால் மட்டும் நான் சொல்லவில்லை, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் இந்த குடும்பத்தால் பாதிப்பு என்று நான் சொல்கிறேன். நான் வந்து ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுக விஷக்கிருமின்னு நான் சொல்லலை, உணர்ந்து சொல்கிறேன். இவர்கள் விஷக்கிருமிகள். இந்த ஒரு பாண்டியனுக்கோ எழிலனுக்கோ ஒரு நான்கைந்து பேருக்கு பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான பிரச்சனை இது. அதனால் இந்த விஷக்கிருமிகளை ஒழித்தே ஆக வேண்டும். அந்த விஷக்கிருமிகளை ஒழிக்கும் வேலையை அவர்களே செம்மையாக செய்வார்கள். அது வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறோம்.
நாங்களே எங்களை அழிச்சுக்கோன்ற மாதிரி ஆக்கிடுவாங்க.
அதெல்லாம் அருமையாக இருக்கும்.
எங்கள் அண்ணனுக்கு ஒன்றுனா எங்கள் அண்ணனையும் அடிப்போம். இப்போ விஜயகாந்த் அவருடைய மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணன் இருக்க வரைக்கும் தான் நான் வந்து அண்ணி, இப்போ அண்ணன் இல்லாதனால நான் வந்து அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கும்பிட்டுக்கப்பா. ம் ம்
அம்மாவை கூப்பிட்டு. அதுக்கப்புறம் என்ன பேசியிருக்காங்கன்னா, தேமுதிக நான் பெத்த புள்ள, இந்த புள்ளைய எங்கே கட்டி கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு இவங்க பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க மகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபது சீட்டு யார் கொடுத்தாலும் நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கேட்கவே நாராசமாக இருக்குது பஸ் இது. ஆ ரைட்டு. ஆ
இப்போ இவர் இப்படி பேசுறாரு, அவங்க அம்மா அப்படி பேசுறாங்க. இப்போ இவங்க எங்க தான் சார் கூட்டணி போவாங்க அப்படின்னு பாக்குற குள்ளாட்டியும் ஆளுநர் கூப்பிட்ட அந்த தேநீர் விருந்துல போயிட்டு சுதீஷ் பேசுறாரு சார். அம்மா ஒரு பக்கம் பேசுறாங்க, மயன் ஒரு பக்கம் பேசுறாரு, இவரோட மாமா அந்த சுதீஷ் பேசுறாரு.
ம் ம்
இப்படி ஒரு கட்சியை இவங்க நாலு மூணா கூறு போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இது எங்க சார் போய் சேரும்?
தேமுதிக பொறுத்த வரைக்கும் இதுதானேப்பா உலக வழக்கம். ஒவ்வொரு தேர்தலையும் அவங்க இதுதானேப்பா பண்ணிட்டு இருக்காங்க. என்னமோ கொள்கை உறுதியோடு நாங்கள் இப்படி தான் போவோன்ட்டு ஒரு பாதை வகுத்து போகிற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் பழம் நழுவி பாலில் விழுந்தே விட்டது அப்படின்ட்டு ஒரு கருணாநிதி அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார். தயாநிதி மாறன், இந்தியா சிமெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பேசி எல்லாம் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு சைனிங்னு இருக்கும்போது போய் சாயங்காலம் ராயப்பேட்டையில் அறிவிச்சிட்டாரு தனித்து போட்டின்னு. அண்டு இருபத்தி ஒன்றில் இதே பண்ணாங்க. ஏன் வந்து நான் இனிமேல் அண்ணி இல்லை அம்மான்னு ஏன் சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அம்மா இடத்த பிடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட்டு.
பிடிக்க முடியுமா?
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்?
அவங்க மிக பெரும் ஆளுமையாக இருந்தாங்க. இவங்க கட்சியே கட்டி காப்பாற்ற முடியலையே, கட்சிக்குள்ளேயே எத்தனை பிரச்சனை போகுது. இவனு ஒன்று பேசுறாரு, அவர் ஒன்று பேசுறாரு.
ம்
அம்மான்றது அந்த அவங்க தான் அம்மா, அவங்களுக்கு மீறி நீ தமிழ்நாட்டில் வர முடியாது. கருணாநிதினா ஒரே கருணாநிதி, அம்மானா அம்மா, இவங்க மட்டும்தான். இந்த அம்மா இடையில வந்துக்கிட்டு நான் அம்மான்னா வேற ஏதாவது இதாயிரும் சார். அதனால அதெல்லாம்
ரெண்டாயிரத்தி ஒன்று அதிமுக ஆட்சி காலம் வரை உங்கள் சகோதரியின் ஆட்சின்னு தான் அட்ரஸ் பண்ணுவாங்க ஜெயலலிதா பப்ளிக் மீட்டிங்கில். உங்கள் சகோதரியின் ஆட்சின்னு அப்போல்லாம் ஹேர் டை யூஸ் பண்ணுவாங்க.
திரைத்துறையில் இருந்தவங்க இல்லையா, லுக்ஸ் ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க, அதுதான் டை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்ததாக நினைக்கிறேன். ஏஜ் உங்களுக்கு கிரேஸை தருது, நீங்கள் ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மதர் ஃபிகராக மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரோட அப்போது இருந்த அதிகாரிகளோ யாரோ சொன்ன உடனே it's good அப்படின்னு சொல்லி she stopped dyeing her hair. நீங்கள் பழைய ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்கும். டை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு உங்கள் அன்னையின் ஆட்சின்னு ஆரம்பிக்கிறாங்க. புரியுதுங்களா? அதை இயல்பாக மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அதிமுகவும் தொண்டர்கள் எல்லாம் அம்மா அம்மா அம்மான்னு சொன்ன உடனே அப்படியே உட்காந்துருச்சு. But this looks artificial and awkward also. உங்கள் அம்மானா நீ பிரபாகரன் தாங்கம்மா அம்மா, தமிழ்நாட்டுக்கெல்லாம் அம்மா கிடையாது. அண்ட் இவர் பாண்டியன் வந்து அந்த தேநீர் விருந்து பற்றிலாம் பேசுனீங்க. என்ன நிலைமன்றதை பளிச்சுன்னு போட்டு உடச்சிட்றேன். ஏடிஎம்கே ஆஃபர் எட்டு தொகுதிக்கு செலவுக்கு காசு, நோ ராஜ்யசபா.
சார் என்ன சார், போன தேர்தல் வரைக்கும் ராஜ்யசபா சீட்டு தரான்னு எழுதி கொடுத்துட்டு எங்கள் கூட இருங்கன்னு சொல்லிட்டு இப்போ தர முடியாதுன்னு சொன்னால் எப்படி சார் அவங்க ஏற்றுக்குவாங்களா?
இருபத்தி நாலு தேர்தல் கூட்டணி சமயத்தில் ஒரு மாநிலங்களவை பதவி தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படும் என்று அதிமுக முடிவெடுத்தது உண்மை, சரியா? அதை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு வந்த வேக்கன்சியில் அதை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கும்போது பிப்ரவரி மாதம் தருகிறோம், இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தருகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கோச்சிக்கிட்டாங்க. நாங்கள் எங்கள் முடிவை மறுபரிசீலனை செய்யணும். அவர் பாருங்கள் ஏற்கனவே எழுதி கொடுத்துருந்தாங்க, அதை பாருங்கள் ராஜ்யசபான் இருக்குன்னு சொன்ன உடனே ராஜ்யசபான் இருக்குது, எந்த வருஷம்னு சொன்னோமா? நியாயம் தானே?
ஆமாம்.
கரெக்டு தான் சார்.
நாங்கள் சொன்னது இருபத்தாறு, நீ இருபத்தஞ்சு நினச்சிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே இவங்க நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிலேருந்து வெளியேறுகிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை சார், டுவெண்ட்டி சிக்ஸில் நாங்கள் சீட்டு கொடுக்குறோம் அப்படின்ட்டு எழுத்துப்பூர்வமாகவே கொடுத்துருந்தாங்களே ஏடிஎம்கேலேருந்து.
ரைட்டு, கொடுத்துருந்தாங்க. கொடுத்த வாக்கை மீறக்கூடாதா?
ஆமாம், மீறக்கூடாது.
நீங்கள் கொடுத்த வாக்கை மீறலையா? எதுக்கு உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு? தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கணுன்றது தானே. நாங்கள் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லை, எங்கள் கூட்டணி முடிவு என்னன்றது அறிவிப்போம் நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் எதுக்கு சீட்டு? நான் மட்டும் கொடுத்த வாக்கை ஏன் காப்பாற்றணும்? நீங்கள் காப்பாற்றுனீங்களா? பச்சையாக மேடையில் பேசுகிறீங்க, நாங்கள் ரெண்டு பக்கத்து தான் பேசிகிட்டு இருக்கோன்ட்டு. உங்களுக்கு எதுக்கு ராஜ்யசபா சீட்டு? வரவும் போகிறவனுக்குலாம் ராஜ்யசபா சீட்டு தூக்கி கொடுக்கறதுக்கு ஏடிஎம்கே என்ன சத்திரமா? ஒரு சீட்டு அன்புமணிக்கு, ஒரு சீட்டு ஜி கே வாசனுக்கு. ஏன் ஏடிஎம்கே கட்சிக்காரன் எம்பி ஆகக்கூடாதா? சொல்லுங்க.
ஆகலாம் சார், ஆனாலும்
அன்புமணிக்கு தூக்கி கொடுத்தாரு, ஜி கே வாசனுக்கு தூக்கி கொடுத்தாரு. இந்த ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கை கொடுத்தாங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி அன்னைக்கு இருந்துச்சுன்னா எட்டு எம்பி அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏடிஎம்கேக்கு உண்டா இல்லையா? நீங்கள் லாஸ்ட் மினிட்ல முதுகில் குத்திட்டு போவீங்க, இப்போ தூக்கி கொடுக்கணுமா? இன்னொன்னு சொல்கிறேன், அன்புமணிக்கு ராஜ்யசபா சீட்டு இல்லை.
சார்
என்ன சொல்லுப்பா, என்ன
அது எப்படி சார் அக்செப்ட் பண்ணுவாங்க
என்ன எப்படி அக்செப்ட் பண்ண போ, அப்பாவை கூப்பிட்டுக்கிறேன்.
இந்த விளையாட்டு
அதானே அரசியல. ஆ ஆ
சார்? இந்த இடத்துல தான் நான் சொல்லணும், நேற்று வரைக்கும் திமுகவை ஒரு பாராட்டி இருந்தார் ராமதாஸ். இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுது, திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னன்றாரு, ஸ்மார்ட் மீட்டர் மக்களுக்கு பொருத்தலை, மாதம் வந்து மின் கணக்கீடு எடுக்கலை, இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள், இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாரு அப்படின்னு இவரே சொல்றாரு.
சரி வந்துச்சா? ஆ சரி, நான் சீரியஸாக கேட்குறேன், ராஜ்யசபா எதுக்குப்பா கொடுக்கணும்? எது கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் நீ முழுசாக கூட இல்லை,
ஆமாம்,
கரெக்ட்
மொத்தமாக இருந்தாலாவது பரவாயில்ல. மொத்தமாக வந்தேன்னா ஓகே, உனக்கு இத்தனை சதவீத வாக்கு இருக்குது, சீட்டு போனாட்டி இருபத்தி மூணு சீட்டு கொடுத்தாங்க, அதே இருபத்தி மூணு தந்துட்டு ஒரு ராஜ்யசபா கொடுக்கலாம். மொத்தமாக வந்திருக்கா?
இல்லை
சார். அப்புறம் எப்படி சார் நீங்கள் கமலஹாசனுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, நான் எங்களுக்கும் வேணாமா சார்?
கமலஹாசனுக்கு ராஜ்யசபா மட்டும்தானேப்பா. அசம்பிளி சீட்டு தரேன்ட்டு எப்போ சொன்னாங்க? அவர் விருப்பம் பண்ண வாங்கினாலும் அதெல்லாம் நம்பிட்டு உட்காந்துருப்பியா? அங்கே நாலு பேர் பொழுது போகாமல் அந்த ஹோம் தேட்டரில் படத்தை பார்த்து முடிச்சோடனே அப்படியே சரி அதான் படம் பார்க்க வந்தோம் அப்படியே ஒரு கூட்டத்தை போடுவோன்ட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக சீட்டு கொடுக்குறாங்கன்னு அர்த்தமா?
அப்போ கொடுத்த ஐம்பதாயிரம் போச்சா
ஏப்பா அந்த தேட்டர் மெயின்டெனன்ஸுக்கு வாங்கின காசுப்பா அது, நீ வேற.
சார்? நீங்கள் எப்படி சொல்கிறீங்க சார்? அந்த ஸ்நேகனோட பொண்ணு பர்த்டேக்கு வந்து அமைச்சர் சேகர் பாபு போயிட்டு வந்திருக்காரு சார். இங்கே விருப்ப மனு வாங்குறாங்க, அங்கே சேகர் பாபு வீட்டுக்கு போறாரு, இவர் டெல்லிக்கு போறாரு. இப்படி பார்க்கும்போது ஏதோ ஒன்று நடக்கும்ல சார்.
இரண்டு நாட்களாக மக்கள் நீதி மைய தலைவர் திரு கமல் அவர்களை கம்யூனிஸ்ட் கட்சியினர் சென்று சந்திக்கிறார்கள், சேகர் பாபு சென்று சந்திக்கிறார். பார்த்துட்டு இருக்கீங்களா இதெல்லாம்? எதுக்கு சந்திச்சு என்ன பேசியிருப்பாங்க? சிபிஎம் கமலஹாசனை சந்திச்சு வெனிசுலா அதிபரை கடத்தி சென்றதை பற்றியா பேசியிருப்பார்கள்?
அவர் பேசுறது அவருக்கும் புரியாது, அவங்க கட்சிக்காரங்களுக்கே புரியாது.
சண்முகம் பாவம், யா நல்ல ஆளு, நல்ல அந்த காலத்து கம்யூனிஸ்ட் அவரு, பாவம். என்ன பேசியிருப்பாங்க சொல்லுங்க?
மிஞ்சி போனால் என்ன, எப்படி Udhayanidhi வாழ்கன்னு கத்தலான்னு பேசியிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு
கூட்டணி நலனை மனதில் வைத்து எம்எல்ஏ சீட்டு கேட்காம வெறும் பிரச்சாரம் மட்டும் நீங்கள் பண்ணணும். இதை நாங்கள் சொன்னால் நல்லா இருக்காது. இது கமல் முதலே சொல்லியிருப்பார். என்ன இப்போ என்ன நடக்கும்ட்டு நான் என்னோட அனுமானத்தை சொல்லிடுறேன். இப்போ விருப்பம் மனுலாம் வாங்குறாரா? வந்து யோ இன்னையா ராஜ்யசபா வாங்கினதுலேருந்து வாயை திறக்கிறதுல இருந்தாலும் பாட்டு ஜாலியாக சினிமா நடிக்க போயிட்டாரு அப்படின்ட்டு சொல்லக்கூடாது இல்லை. அதனால பாருங்கள், விருப்பம் மனு வாங்குறேன். ஆண்டு விழாலாம் கொண்டாடினாங்க, அந்த கட்சி தொடக்க விழாலாம் கொண்டாடினாங்க, ஆக்டிவிட்டிலாம் இருந்துட்டு இருக்கு. dmk ல சொல்லியிருப்பாங்க பாருங்கள், சீட்டெல்லாம் கொடுக்க முடியாது, அப்படி இல்லைன்னா ராஜ்கமலோட அடுத்த படத்துக்கு ஃபினான்ஸை நிறுத்திடுவான்னு இருப்பாங்க. சரியா? இவருக்கு ஃபினான்ஸ் தான் முக்கியம், ரைட்டா? அப்போது இப்போ நம்மளாம் கேட்போம்ல, ஆ இதுக்காயா டிவியை உடைச்ச, ஆ இதுக்கு எதுக்கையா யூட்டன் போட்டு டேபிளை உடைச்சு அடிச்ச, ஆ
டார்ச் லைட்லாம் அடிச்சாரு.
சார். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அந்த டார்ச் லைட்டுக்குள்ள இருந்த பேட்டரியே வந்து திமுக பேட்டரின்னு.
ஆ ரைட்டா? இப்போ இந்த விமர்சனங்கள்லாம் எழும் அல்லவா? இதை எப்படி பதில் சொல்லுவீங்க? இல்லைங்க எனக்கு ராஜ்யசபா கொடுத்துட்டாங்க, அதனால் எவனும் எம்எல்ஏ அவனா என் கட்சியில் மதிக்க மாட்டானுங்க அப்படின்னு வேணான்ட்டு சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்கிறது. அதுக்கு பதிலாக சிபிஎம் வந்து என்னை கன்வின்ஸ் பண்ணாங்க, சேகர் பாபு வந்து என்னை கன்வின்ஸ் பண்ணார், இவங்கெல்லாம் கன்வின்ஸ் பண்ணதுனால கூட்டணி நலனை மனதில் வைத்து பாசிச பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் நீதி மய்யம் இந்த சட்டப்பேரவை தேர்தலில் வெளியிலிருந்து ஆதரவு தருகிறது, போட்டி போட போவதில்லை. இதுதான் நடக்க போகுது. என்ன காரணம்னா, நேற்று ஹிந்துவில் கோலப்பன் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஒரு ஸ்டோரி எழுதியிருக்காரு. கோலப்பன் உங்களுக்கு அறிமுகம் இருக்காது, பைலைன் தான் பார்த்துருப்பீங்க. எனக்கு நண்பர், ரொம்ப சீனியர் ஜேர்னலிஸ்ட், அந்த நைன்டிஸ்லேருந்து இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட். இந்த டிவி சேட்டலைட் இதெல்லாம் டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு ஜேர்னலிஸ்ட், இலக்கிய ஆர்வலர். திமுக தலைமையோடு அது இவங்க எல்லாமே இந்த டிராவிடியன் ஸ்டாக்ஸ்னு வச்சுக்கோங்களேன்.
திமுக தலைமையோடு மிகவும் நெருக்கம் திரு கோலப்பன் அவர்கள். கோலப்பன் அவர்கள் நேற்று ஹிந்துவில் ஹெட்டிங் என்னென்ன, அந்த செய்தியோட heading D M K unlikely to offer additional seats to several of its allies, not all allies, several of its allies. அப்படின்னா ஏன் not all இல்லைன்னா there will be additional seats for காங்கிரஸ்னு பொருள் இருக்குது. இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு அல்லது முப்பதாக போகிறது. ரைட்டா? செவரல் ஆஃப் இட்ஸ் அலைஸ்னா யார் யார்? விசிகே, சிபிஎம்,
கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி.
அவங்க என்ன ஒன்று ஒன்று தானே கொடுத்தாங்க, அதெல்லாம் இருக்குது. சிபிஐ, சிபிஎம், மதிமுக, உதயசூரியன் சின்னத்தில் இவங்க, இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி, இதெல்லாம் ஓகேவா? நிறையா அஞ்சாறு ஒரு ஏழு எட்டு கட்சிங்க இருக்குது. இவங்களுக்கெல்லாம் யாருக்கும் போன வாட்டி கொடுத்த எண்ணிக்கையை விட ஒரு எண்ணிக்கை கூட கூட்ட போவதில்லை. ரைட்டா? இப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடையை நான் சொல்கிறேன். தேமுதிக திமுகவோடு பேசி கொண்டிருக்கிறது உண்மை. எவ்வளோ சீட் ஆஃபர் பண்ணியிருப்பாங்க திமுக?
மிஞ்சி போனால் என்ன ஒரு நாலு அஞ்சு அந்த மாதிரி கூட இருக்கும்.
ஆறு. இவங்க நாங்கள் வந்துடுறோம், ரவுண்டாக பத்தா கொடுங்கன்றாங்க. அன்னையார் சாரி ம்
அண்ணையார்.
ஓகே, ரவுண்டாக பத்தா கொடுத்துருங்கன்ட்டு. திமுக உங்களுக்கு பத்து கொடுத்தா எல்லாரும் பத்து கேட்பாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ நேற்று ஹிந்துவில் இது கோலப்பன் சார் எழுதியிருக்கிறனாலே திமுக இதை சொல்லி இந்த தவல்காரன் காதலெல்லாம் உரைக்கிற மாதிரி சொல்லுங்கன்றதுக்காக தான் இந்த சீட்டை இவ்வளோ பெரிய நியூஸாக இது வந்திருக்கிறது. தேமுதிகவுக்கு திமுக கொடுக்குற ஆஃபரு எட்டு, நோ ராஜ்யசபா. நீங்கள் கேட்டீங்க, என்ன சார் இது எழுதி கொடுத்துட்டு அதிமுக எப்படி பேச்சு மாறுதே அப்படின்ட்டு. அங்கேயே சொல்லிட்டாங்க, ஏன் அதிமுக எம்பி ஆகணுமா? அந்த எம்பி சீட்டை தேமுதிக கொடுக்கறதுக்கு பதிலாக டிடிவி தினகரனுக்கு கொடுத்தா?
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா தெரியுது, நான் வந்து இந்த தேர்தலே போட்டி போட மாட்டேன் டிடிவி தினகரன் சொல்கிறாரு.
ஆமாம், ஏன் சொல்கிறாரு? அவர் ஒரு கட்சி தலைவர்,
அவர் கூட இருந்தவங்களெல்லாம் எப்படியாவது எம்எல்ஏ ஆக்கிடணும், எம்பி ஆக்கிடணும், அமைச்சர் ஆக்கிடணும் அவர் முடிவு பண்ணுறாரு. அதனால நான் போட்டி போடலன்னு சொல்கிறாரு சார்.
கூட இருக்கிற செவ்வாழை அமைச்சராகணும்னு ஆசைப்படுறாரு, இவரு அமைச்சராகணும்னு ஆசைப்பட மாட்டாரா? அன்புமணிக்கோ சுதீஷுக்கோ மாநிலங்களவை உறுப்பினரை கொடுப்பதை விட அல்லது கொடுப்பதற்கு பதிலாக தினகரனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்து அவரை டெல்லியில் அமைச்சராக்கினால் டிடிவி தினகரன் நாளை எடப்பாடி பழனிசாமிக்கு தொல்லையாகாமல் இருப்பாரா?
கண்டிப்பாக இருப்பார் சார்.
இப்போ நீங்கள் ஒரு தம்பி எழிலன் அதிமுக எம்எல்ஏ ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு மிக முக்கியமான சாதியை சேர்ந்தவர்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகும்போது அமைச்சராகணும்னு ஆசைப்படுவீங்க, கரெக்டாக?
ஆமாம்,
முப்பது பேருக்கு தான் கொடுக்க முடியும் மந்திரி சபையில் இடம். என்ன முந்நூறு கிடையாது இல்லையா? முப்பது பேர் உங்களுக்கு கிடைக்கல, லைட்டாக காண்டாவீங்களா மாட்டீங்களா?
ஆகும்
அப்போது நேராக டிடிவி தினகரன்ட்ட போய், அண்ணே ஒன்றும் சரியில்லைண்ணே இந்த ஆள் எடப்பாடி, லேசாக வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்கு.
இங்கே இருந்தால் டிடிவி தினகரன் உங்களுக்கு சேலஞ்சாக சவாலாக உருவாவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதா இல்லையா?
இது நல்ல மாஸ்டர் ஸ்ட்ரோக் மாதிரில சார் இருக்குது இபிஎஸோட மூவ்.
இதனால தான் ஏன் அந்த ஆள் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்காரு. நான் வந்து சேனலில் எங்கள் சேனலில் உட்காந்து பேசும்போதெல்லாம் சமூக வலைத்தளங்கள்லாம் என் மேலே விமர்சனம், அநியாயத்துக்கு இந்த ஆள் எடப்பாடிக்கு சொம்படிக்கிறாரு அப்படின்னு. இது எப்படி இருக்கு சொல்லு?
அவர் தந்திரமாக கரெக்டாக நல்லா வேலை பார்க்குறாரு கட்சிக்கு ஏத்தாப்புல.
ஓபிஎஸ்ஸை ஏன் சேர்க்கல? ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்கு முன்னாடி விரிவாக பேசியிருந்தேன், ஓபிஎஸ் ஏன் சேர்க்கலன்னு. தலைவலி, கட்டு சொத்து பெருச்சாலி, முடிச்சு விடணும், சரியா? இன்னைக்கு பங்காளி என்று கட்டி பிடிச்சி நாகராஜனே நல்லா இருக்கியானே அப்படின்னு பேசக்கூடியவர்கள் நாளை ஆட்சி அமைந்து பழனிசாமி முதலமைச்சர் ஆன பிறகு இப்படியே இருப்பார்கள் என்று சொல்ல முடியுமா? அப்போ டிடிவி தினகரனை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்ப்பது சாமர்த்தியமான சாதுரியமான அறிவுபூர்வமான காரியமா?
ஆமாம்,
இதனால தான் இத்தனை பேரை வீழ்த்திட்டு பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கார் அந்த கட்சிக்கு. இதனால தான் பன்னீர்செல்வம் பியூஷ் கோயல் ரெண்டு நிமிஷம் பார்த்துறேன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. நான் இது சொல்றது நகைச்சுவை இல்லை, இதுதான் அரசியல். Survival of the fittest, the best wins. Nature will always have its selection. ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்ட அதிமுக இயக்கம் அங்கேருந்து ஒரு பழனிசாமியை கண்டுபிடிச்சி தலைவராக தேர்ந்தெடுத்து கொண்டதா? மூணு முறை முதல்வராக இருந்த பன்னீர்செல்வத்தால் ஏன் இந்த தலைமை பதவிக்கு வர முடியவில்லை? பழனிசாமியை விட அந்த கட்சியில் மூத்தவரான செங்கோட்டையனால் ஏன் பொதுச் செயலாளராக முடியவில்லை? அது அவரோட உழைப்பு மற்றும் சாதுரியத்தை தானே. இப்போ டிடிவி தினகரனுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக சுதீஷ்க்கு கொடுக்கறதுனால பழனிசாமிக்கு என்ன பலன்?
சல்லி காசுக்கு பிரயோஜனம்.
அன்புமணிக்கு கொடுப்பதால் என்ன பலன்?
அடுத்த தேர்தலில் ஓடிடுவார் அவரு.
ஓடிடுவாரு. இன்னொன்று, இப்போ அன்புமணியால் எங்கேயும் ஓடவும் முடியாது, மிரட்டலாம். ஓ, ராஜ்யசபா கொடுக்கலன்னா கூட்டணி வரமாட்டீங்க, அப்பாவுக்கு போன போடுப்பா, என்கிட்ட சொன்னா நானே கூட்டு வந்துடுவேன். ஐயா போய் ஐயா வாங்க ஐயா போகலாம் கையோட.
அந்த டெல்லியிலேருந்து மாம்பழத்தை அனுப்புடா தோட்டத்துக்கு.
ஆ, ஒரு அல்போன்சாவை பார்த்து ஒரு பொட்டி அனுப்பு. முடிஞ்சா? எப்படி கேம் ப்ளே பண்ணுறாரு தெரியுதா? இதுதான் கேம். ஒரு தம்பி எழிலன் கேட்டார், என்ன சார் எழுதி கொடுத்துட்டு இல்லைன்னு சொல்கிறது இது முறையா அப்படின்னு. நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டீங்களா? அரை பர்சன்ட் வாக்கை வச்சுக்கிட்டு மேடையிலேயே பகிரங்கமாக மிரட்டல் விடுக்கிறீர்கள். இருபது சீட்டு எவன் கொடுக்குறானோ அவனுக்கு தான் கூட்டணின்னு. தெருவில் விட்டா என்ன பண்ணுவீங்க? நான் கேட்குறேன், நான் தான் எடப்பாடி பழனிசாமி, எட்டு சீட்டு செலவுக்கு காசு, தனியாலாம் கையில் காசு. திமுக இதான் சொல்லியிருக்காங்க, ஆறு சீட்டு ஆறு தொகுதிக்கு காசு நாங்கள் பார்த்துக்கிறோம், கையிலெல்லாம் கொடுக்க முடியாது. இதே ஆஃபர் தான் இங்கே. இங்கே எட்டு சீட்டு, பத்தா இருந்தது எட்டாக்கிட்டாரு வேணுக்குன்னு. நோ ராஜ்யசபா, ஓகே, வர்றதுன்னா வாங்க, இல்லைன்னா போங்க, இவ்வளோதான் ஆஃபர்.
ஆனால் அவங்க வந்து என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, காசை வந்து நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு போனால் எங்கள் கையில் கொடுத்துட்டா நாங்கள் ஒரு மன திருப்தியாக இருக்கும்னு நினைப்பாங்க.
இந்த வாட்டி இல்லைப்பா, முடியாதுப்பா, எல்லாம் காலகாலமாக நடந்துக்கிட்டு இருந்தது தான். இந்த வாட்டி கொடுக்குற அளவுக்கு நீ ஒர்த்து இல்லை. அதுவும் ஒரு பழக்க வழக்கம் இருக்குது தம்பி. ஒரு எழுத்துப்பூர்வமாக ஒரு கட்சி வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு எம்பி சீட்டுன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. உங்கள் செல்வாக்கு என்னன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். சரி, எழுதி கொடுத்துட்டாங்க, ஓகே, நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்கோம், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு தேமுதிக உழைக்கும். முடிஞ்சு போச்சா? நீங்கள் ஸ்மூத்தாக இருந்திருக்கலாமா? அன்றைக்கி ஆஃபர் பத்து ப்ளஸ் ஒன்று. கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுகிறீங்க. அந்த ஒரு பையன் பிரபாகரன் சொல்கிறாரு, நீங்கள் மட்டும் நூற்றி இருபது தொகுதியில் போட்டிடுறீங்க, நாங்கள் போட்டிடக்கூடாதுன்னா அதிமுக நீங்களும் ஒன்றா, திமுக நீங்களும் ஒன்றா? என்ன பேச்சு பேசுறதுன்னு ஒரு அளவு வேணாம்.
சார் எழுதி கொடுத்தா பேசுவாங்க சார்.
அவர்கள் அந்த பையன்லாம் தானாக பேசுறது. இது விஜய்க்கு ஐடியா கொடுத்தாருங்க பாத்தியா?
காங்கிரஸை நம்பாதீங்க,
ஆ, இவங்க எல்லாரோட நம்பிக்கையும் பெற்று இவங்க வெற்றி பெற்றுட்டாங்கல்ல, இவங்க அட்வைஸ் கொடுக்குறாங்க.
இவங்க அட்வைஸ் பண்றாரு.
இவங்களே தெருவில் நிற்கிறாங்க, எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல்.